அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த புதிதில் மதீனாவாசிகள் இரண்டு பண்டிகைகளை கொண்டாடுவதை கவனித்தார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு இது சம்பந்தமான செய்தியை நமக்கு அறிவிக்கிறார்கள். இமாம் அபூ தாவூத் ரஹிமஹுல்லாஹி தஆலா 1134வது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறார்கள். கதிம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மதீனத வலஹும் யௌமானி. அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த நேரத்தில் மதீனாவாசிகளுக்கு இரண்டு நாட்கள், இரண்டு பெருநாள்கள் இருந்தன. அந்த இரண்டு நாள்களில் அவர்கள் விளையாடுவார்கள், கொண்டாடுவார்கள். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், மா ஹாதானில் யௌமானி, இந்த ரெண்டு நாள்களும் உங்களுக்கு என்ன, இதில் என்ன விஷயம் இருக்கிறது, ஏன் இந்த இரண்டு நாள்களை நீங்கள் கொண்டாடுகிறீர்கள்? காலு, அப்பொழுது அங்கிருந்த நபித்தோழர்கள் சொன்னார்கள், குன்னா நல்அபு ஃபீஹிமா ஃபில் ஜாஹிலியா. அல்லாஹ்வுடைய நபியே, நாங்கள் ஜாஹிலியாவில் இருந்தபோது, இஸ்லாமுக்கு வருவதற்கு முன்பு இருந்தபோது இந்த இரண்டு நாள்களையும் நாங்கள் கொண்டாடுவோம், இந்த இரண்டு நாள்களில் நாங்கள் விளையாடுவோம், அதைத்தான் இப்போதும் செய்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபகால ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல்லாஹ் கத் அப்தலகும் பிஹிமா கைரன் மின்ஹா யௌமல் அத்ஹா வ யௌமல் ஃபித்ர். அல்லாஹ் உங்களுக்கு நிச்சயமாக இரண்டு பெருநாள்களை கொடுப்பதை கொண்டு இதற்கு பகரம் செய்து விட்டான், இதை மாற்றிவிட்டான். அதுதான் யௌமுல் அத்ஹா, அல்லாஹ்வுக்கு அறுத்து குர்பானி கொடுக்கின்ற பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள். யௌமுல் ஃபித்ர், நோன்புகளை வைத்து ரமதானை நிறைவு செய்து முடிக்கின்ற யௌமுல் ஃபித்ர் என்று நோன்பு பெருநாள். இந்த இரண்டு பெருநாள்களை அல்லாஹ் கொடுத்ததின் மூலமாக ஜாஹிலியா காலத்தில் நீங்கள் கொண்டாடி விளையாடிய இந்த இரண்டு நாட்களுக்கு அல்லாஹ் பகரமாக இதை கொடுத்து விட்டான். அப்படி என்றால் இந்த இரண்டு நாள்களை நீங்கள் கொண்டாடக்கூடாது, இந்த இரண்டு நாள்களில் நீங்கள் விளையாடக்கூடாது. ஏனென்றால் சஹாபா சொன்னார்கள், நல் அபு, நாங்கள் விளையாடுவோம், கொண்டாடுவோம், சந்தோஷமாக இந்த நாட்களில் இருப்போம், அதைத்தான் இப்போதும் செய்கிறோம். இந்த ஹதீஸிலிருந்து முதலாவது விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜாஹிலியா காலத்தில் ஜாஹிலியா மக்கள் எதையெல்லாம் புனிதமாக கொண்டாடுவதற்குரிய நாள்களாக ஆக்குகிறார்களோ அதற்கு மாற்று நமக்கு ஹஜ் பெருநாளும் நோன்பு பெருநாளும் மட்டும்தான்.
ஜாஹிலியா மக்கள் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருந்த மதினாவாசிகள் அந்த மதினாவில் கொண்டாடியதை மட்டும் அது குறிக்காது. முஸ்லிம் அல்லாத மக்கள் எதையெல்லாம் கொண்டாட்டமாக ஆக்கிக் கொண்டு எந்தெந்த தினங்களுக்கு புனிதம் கற்பித்துக் கொண்டு அவர்கள் உருவாக்குகிறார்களோ அது எல்லாமே ஜாஹிலியாவை சேர்ந்தது, இஸ்லாம் அல்ல. இஸ்லாம் அல்லாதது என்றாலே எது எல்லாம் இஸ்லாம் சொல்லலையோ வழிகாட்டலையோ அது எல்லாம் இஸ்லாம் அல்லாதது. அப்படி என்றால் இஸ்லாம் அல்லாதவர்கள் எதையெல்லாம் புனிதமானதாக அல்லது கொண்டாட்டத்திற்குரியதாக அல்லது அதற்கு ஏதே ஒரு தத்துவம் பேசிக்கொண்டு மக்களுக்கு மத்தியில் அதை பரப்புகிறார்களோ அது எல்லாம் நம்மால் நிராகரிக்கப்பட வேண்டியது. சஹாபாக்கள் முஸ்லீமாக இருக்கும் நிலையில் மதினாவில் முன்பு ஜாகிலியாவில் அவர்கள் கொண்டாடி அந்த 2 நாள்களை கொண்டாடுவதை பார்த்துதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 2 நாள்களும் என்ன உங்களுக்கு, ஏன் இதை செய்கிறீர்கள் என்று கேட்டார்கள். இப்போ நாம் நினைக்க வேண்டும், எத்தனையோ நாட்கள், 2 நாட்கள் மட்டுமல்ல, எத்தனையோ நாட்கள் முஸ்லிம் அல்லாதவர்களால் ஒரு புனிதம் கற்பிக்கப்பட்டு அது அவருடைய பண்டிகையாக அல்லது வேறு ஏதும் தத்துவத்திற்காக ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டே என்று என்னென்னவோ காரணங்களை சொல்லி என்னென்னவோ பெயரில் எல்லாம் அவர்கள் கொண்டாடுகிறார்கள் இல்லையா? அந்த கொண்டாட்டங்கள் எல்லாம் நமக்கு தடை செய்யப்பட்டு விட்டது. ஏனென்றால் நாம் முஸ்லிம்கள், அல்லாஹ் நம்ம கொடுத்திருக்கிற தீனை கொண்டுதான் நாம் சந்தோஷம் அடைய வேண்டும். தீன் எந்த முறையில் ஒன்றை கொண்டாடுவதற்கு வழிகாட்டி இருக்கு அந்த முறையில் தான் நாம் போக வேண்டும். ஜாஹிலியாங்கிற அறியாமை கால குஃப்ரிலும் ஷிர்கிலும் இருக்கக்கூடிய மக்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நமக்கு ஒரு காலும் பின்பற்றுவதற்கு தகுதியானவையே அல்ல. அதை பின்பற்றினால் நாம் அவர்களுக்கு ஒப்பாக அந்த விஷயத்தில் ஆகிவிடுகிறோம். முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு ஒப்பாகுவதில் எந்தெந்த விஷயத்தில் எவ்வளவு தூரம் அதற்கு ஒப்பாக நாம் பின்பற்றுகிறோமோ அவ்வளவு தூரம் நாம் அவர்களில் ஒருவராக அந்த இடத்தில் நாம் மாறிவிடுகிறோம். வெறும் விளையாடுவதற்கு கொண்டாடுவதற்கு தானே, ஒரு சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதில் என்ன தவறு என்று நினைத்திருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவாசிகளிடம் அப்போதிருந்த முஸ்லிம்களிடம் இதை சொல்லியிருக்க மாட்டார்கள். விளையாடுகிறோம் கொண்டாடுகிறோம் அவ்வளவுதான் என்று அவர்கள் சொல்லும் பொழுது அது ஜாகிலியாவில் இருந்த ஒன்று என்பதனால் தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த ஜாகிலியா நமக்கு தேவையில்லை என்று சொன்னார்கள். இன்று முஸ்லீம் அல்லாதவர்கள் அறியாமையிலே கொண்டாடி கொண்டிருக்கிற குஃபுரான, ஷிர்கான, அசிங்கமான, ஆபாசமான அறிவுடைமை இல்லாத முட்டாள்தனமான விஷயங்களை எல்லாம் அதற்கு ஏதேனும் ஒரு தத்துவத்தை அவர்கள் வைத்து அதற்கு அவங்க பரப்புரை செய்து விளம்பரம் செய்து அதன் மூலமாக அவர்கள் ஒரு வியாபாரத்தை உருவாக்கி கொள்ளும் போதெல்லாம் அதில் என்ன நாமும் பின்பற்றுவது என்ன தவறு என்று நினைக்கிறோம் இல்லையா? இது மிகப்பெரிய தவறு, இது பாவம். ஏன்? அது ஜாஹிலியத்தில் உள்ளது. ஜாஹிலியா என்று சொன்னால் அறியாமை, அறியாமை காலம். இன்று இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட மக்கள், கிதாபு சுன்னா, அல்லாஹ்வுடைய வேதத்தையும் நபியையும் பின்பற்றுகிற மக்கள் மட்டும்தான் குஃப்ரு, ஷிர்கு மற்றும் மூட நம்பிக்கைகள் எல்லாற்றை விட்டு விலகிய இல்மியா காலத்தில் இருப்பவர்கள், இல்மை எடுத்துக்கொண்டவர்கள். இதற்கு மாறாக இருக்கிறவர்கள் ஜஹிலில் இருக்கிறவர்கள், அவர்கள் தான் ஜாஹிலியாவில் இருக்கிறவர்கள். அதை எப்படி நாம் பின்பற்ற முடியும்? அதற்கு அவர்கள் மதத்தின் பெயரால் ஒரு சாயத்தை பூசினாலும் சரி, அல்லது மதத்தை இணைக்காமல் வேறு ஒரு தத்துவம், அது ஒரு கம்யூனிச தத்துவம் அல்லது டெமோக்ரசி தத்துவம், ஜனநாயக தத்துவம், அல்லது உலகளாவிய மனிதநேய தத்துவம், மதச்சார்பின்மை தத்துவம், இப்படி எத்தனை தத்துவங்களை வைத்து அவர்கள் அதை நமக்கு மத்தியில் கொண்டு வந்து பரப்புகிறார்கள். நாம் அறியாமையின் காரணமாக அந்த ஜாஹிலியத்தை எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு பின்பற்றி விடுகிறோம். ஏனென்றால் நமக்கு அந்த விஷயத்தில் இல்மு இல்லை, மார்க்க கல்வி இல்லை, ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவை பற்றி அறிவில்லை. ஆகவே சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவாசிகளை தடுத்ததற்கு காரணம் என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்தில் ஜாஹிலியா காலத்தில் நாங்கள் இந்த நாளை கொண்டாடுவோம் என்றுதான் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்விடம் சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் இதுல ஷிர்க் இருக்கிறதா, குஃப்ர் எது இருக்கிறதா என்று கூட கேள்வி கேட்கவில்லை. அப்படி எதுவும் இல்லை என்றால் கொண்டாடுங்கள் என்று சொல்லி இருக்கலாம் இல்லையா? என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே போலவே ஜாஹிலியா மக்கள் ஓதி பார்க்கிற வழக்கம் அவர்களிடம் இருந்தது. மந்திரித்தல், ஓதி பார்த்தல், இது அவர்களிடம் இருந்தது. ரசூலுல்லாஹ் நபியாக ஆன பிறகு அதே மதீனாவிலேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் இப்படி சஹாபாக்கள் சிலர் ஓதி பார்க்கிறார்கள் என்று அறிய வரும்போது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நீங்கள் ஓதி பார்க்கக்கூடிய அந்த வாசகங்களை என்னிடம் வந்து சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அந்த வாசகங்கள் ரசூலுல்லாஹ்வோடு ஓதி காட்டப்பட்டுச்சு. மந்திரிக்கிற ஓதி பார்க்கிற வாசகங்கள், பிரார்த்தனை வாக்கியங்கள். அந்த பிரார்த்தனை ஓதி பார்க்கிற வாக்கியங்களை ரசூலுல்லாஹ் கவனித்து அதுல ஷிர்க் இருந்தால் இதையெல்லாம் விட்டு விடுங்கள் என்று சொன்னார்கள். ஷிர்கு குஃப்ரு இருக்கக்கூடிய அந்த வாசகங்களை விட்டுவிடச் சொல்லி ஓதி பார்க்கிறதை நீங்க தொடருங்கள், ஆனால் இந்த விஷயங்களை விட்டு விடுங்கள் என்று ரசூலுல்லாஹ் பிரிச்சு காட்டினார்கள்.
அந்த வழக்கத்தை ஓதி பார்ப்பதையே ரசூலுல்லாஹ் தடை செய்யவில்லை. ஆனால் அதே மதீனாவில் ஜாஹிலியா காலத்தில் கொண்டாடப்பட்ட, சந்தோஷத்திற்காக கொண்டாடப்பட்ட அந்த பண்டிகையின் போது அந்த பண்டிகையின் காரணங்கள் என்ன, பின்னணி என்ன, ஏதேனும் தெய்வத்திற்கு அவர்கள் கொண்டாடுகிறார்களா, அல்லது அந்த கொண்டாடுவதற்கு முறையில் ஏதேனும் ஷிர்கு குஃப்ருகள் இருக்கிறதா என்று கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆராய்ச்சி செய்யவில்லை. அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஜாஹிலியா காலத்தில் இதை சந்தோஷமான நாளாக இந்த 2 நாளை கொண்டாடுவோம். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹ் உங்களுக்கு சந்தோஷத்திற்காக வேறு சிறந்த 2 நாள்களை உங்களுக்கு கொடுத்து விட்டான். அதுதான் யௌமுல் அதுஹா, யௌமுல் ஃபித்ர். இந்த நோன்பு பெருநாளையும் ஹஜ்ஜு பெருநாளையும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்து விட்டான், அதை நீங்கள் விட்டுவிட வேண்டும். மாற்றாக அல்லாஹ் கொடுத்து விட்டான், இதை கொண்டாடுங்கள், அதை விட்டு விடுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் என்ன? இனி எத்தனை நாள்களை எந்த காலத்தில் யாரெல்லாம் என்னென்ன காரணத்தை எல்லாம் சொல்லி உருவாக்கினாலும் சரி, அத்தனையும் நிராகரிக்கப்பட்டு விடும். இதுதான் மார்க்கத்துடைய அடிப்படை. ரெண்டே நாள்கள் தான் நாம் சந்தோஷமாக உம்மத்து கொண்டாடுவதற்கு, புத்தாடை அணிவதற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற நாள். அப்ப இந்த ஆதாரம் மிக தெளிவான ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லி வருகிறது. எந்த ஒரு காரணத்தை சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் சரி, முஸ்லிம் அல்லாத மக்கள் ஒரு கொண்டாட்டத்தை உருவாக்கி கொண்டு சில நாள்களை வைக்கிறார்கள் என்றால் நாம் அதை கொண்டாட மாட்டோம், அவ்வளவுதான். ஏன்? நாம் கொண்டாடுவதற்கு அல்லாஹ் எங்களுக்கு 2 நாள்களை கொடுத்திருக்கிறான், அதில் நாங்கள் திருப்தி அடைகிறோம், போதுமாக்கி கொண்டோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.